ஆ டை டை சூப்பர் சூப்பர். ஐயோ அப்பா ஓசியே ஓட்ட. ஏய் உன் செல்போன் கீழே விழுந்துருச்சுப்பா.
உன் செல்போன் கீழே விழுந்துட்டு தம்பி, அந்த செல்போன் கீழே.
வாடா சரியான ஒரு டை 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 நொறுக்குடா நொறுக்குடா. Super super super. Thanjavur கரவாட்டை ஆடிட்டு போயிட்டான். புரியுதுறை தமிழ் சந்தோஷமா தஞ்சாவூர் கரவாட்டை. டை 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 நொறுக்குடா நொறுக்குடா. ஆத்தா ஆத்தா ஓசியில ஓட்ட. என்ன ஒரு கோபம், என்ன ஒரு
டோர் நீக்கி விடுங்க, டோர் நீக்கி விடுங்க சார்.
Maadu வெட்டி விடுது. காளை Maadu. ஆளுடா டை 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 சூப்பரா. ஆ ஆத்தா ஆத்தா ஏ ஆத்தா ஆத்தா. மதுரை காளை Maadu கொத்தா Maadu வெட்டி விடுது.
டோர் நீக்கிங்க சார், டோர் நீக்கிங்க, டோர் நீக்கிங்க.
எச்சரிக்கை. ஆத்தா ஆளா டை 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 நொறுக்குடா நொறுக்குடா. மூத்த சாப்பிட அமைச்சர் மாதிரியா Maadu வெட்டி விடுது. தம்பி ஒரு ஆள் தான் பிடிக்கணும். சூப்பர். டை டை ஆறுவா விட்டா தம்பி. ஆறுவா பிடி ஆறுவா. வேற தொந்தரவு பண்ணாத, வேற தொந்தரவு பண்ணாங்க. அருமையா பிடிச்சிருக்காப்புல. ஒரு சுத்தி சுத்தி இருக்காரு. முட்டாய் தம்பி ரெண்டு சுத்தி சுத்திட்டாரு. அருமை. மூணு சுத்து. Maadu பிடி Maadu Maadu அந்த சிங்கத்தை அவசரம் ஒரே தம்பி அங்க ஒரு பேர் திருப்பூரே வருது.
டோக்கன் கொடுங்க, டோக்கன் கொடுங்க சார். டோக்கன் டோர் ஓபன் பண்ணிருங்க.
அழகா அழகா ஆச்சா
டோர் ஓபன் பண்ணாதீங்க, டோர் ஓபன் பண்ணாதீங்க.
Maadu வெட்டி விடுது.
வெயிட் பண்ணுங்க, டோர் ஓபன் பண்ணாதீங்க.
அதே பாத்தீங்கன்னா டிஸ்கவுண்ட் பண்ணிருப்பாங்க. அழகா அழகா விடாத. அருமை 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 அருமை. Maadu பிடி வாடா வாடா
டோர் ஓபன் பண்ணுங்க சார், டோர் ஓபன் பண்ணுங்க.
போயிட்டு போய் போகுது. ஓட மாட்டான். அழகா. ஏ அப்பா ஏ ஏ குண்டு தம்பி. ஏ அஞ்சாம் நம்பரு அஞ்சாம் நம்பரு
டோர் நீக்கி விடுங்க, டோர் நீக்கி
முத்துசாமி மாதிரியா.
டோர் மாட்டுக்கார போங்க.
அழகா சூப்பர் Super super Super.
door open பண்ணு sir. Sir door open பண்ணுங்க.
Maadu வெட்டி விடுது.
மாட்டுக்காரல போங்க, போடுங்க.
தம்பி தம்பி கரெக்டா பிடிக்க விட்ட கூடாது. அருமை அருமை அருமை.
மாட்டுக்கார
Maadu வெட்டி விட்டது. தம்பி சரி வாங்கி பரிசு வாங்கிக்க.
டோக்கன் பின்னாடி பேர் இருக்கு. டோக்கன்
வலது பக்கம் வலது பக்கம்.
கருப்பு பண்ணி வெளியே போ. இந்த குல்லா போட்டுருக்க பையன் வெளியே போ.
Maadu தலைமையில போவோம் இல்ல கயிறோ துண்டோ கட்டாதீங்க சார்.
போட்டுக்கிட்டே நிக்க கூடாது. மாடை வெளியே கூட்டு போங்க, மாடு வெளியே கூட்டு போங்க.
கேலரி இருக்கிறவங்க எல்லாத்தையுமே உட்கார சொல்றோம்.
எந்த மாடா?
ஏய் தம்பிகளா நீங்க வெளியே போங்க.
தமிழ்நாடு காவல்துறை சட்டப்படி தூக்கிடுறேன். காவல்துறை மாதிரியா சட்டப்படி தூக்கிடுறேன். ஆத்தாடி தூக்கி போட்டு
டோர் நீக்கிங்க, போங்க. மாட்டுக்காரங்க முன்னாடி போங்க சார், போங்க. இங்க வாங்க, ஏய் வாங்க நீங்க.
ஏய் Maadu ஏய் நிறுத்துங்க,
எச்சரிக்கை எச்சரிக்கை.
பண்ணுங்க
எச்சரிக்கை
நிறுத்துங்க. அடுத்த Maadu
ஜெகதீசன் போர் படை மாடியா.
சார். சார் சார் இருங்க, வெயிட் பண்ணுங்க.
வீரர்களே, எச்சரிக்கை.
தம்பி தம்பி
கொஞ்சம் கொஞ்சம் பொறுங்க, கொஞ்சம் பொறுங்க. ரிட்டர்ன் ஆன Maadu நிக்குது, அது கொஞ்சம் வெளியே ஏறி போடலாம். வெளியே ஏறி போட்டு இந்த பசங்க நிறைய இருக்காங்க, கிளியர் பண்ணிடலாம். இது யார் மாடுப்பா? மாட்டுக்காரர் வந்து மாடை கூட்டி போங்க.
டோக்கன் கொடு தம்பி.
சொர்க்கம் நீதி நீதிமன்றத்தின் சார்பாக திண்டுக்கல் ஜெகதீசன் போர் படை Maadu. புரிஞ்சுக்கா? ஒரு பெரிய Maadu.
ஓசியில ஓட்ட தம்பி கொம்ப பாரு, கடப்பாரு மாதிரி இருக்கு. எந்த தண்ணி கொம்பு? ஆனா ஏன் இப்படி உட்கார்ந்து நடந்த? ஏய் ராஜேந்திரன் குமார், பல்லடம் நகர் கழக செயலாளர். எந்த
டோர் நீக்கி விடுங்க சார். டோர் நீக்கி விடுங்க. அந்த டோர் நீக்கிங்க.
மாடு
இருப்பா இருப்பா இருங்க, இருங்க நீங்க.
மாட்டுக்காரர் முன்னாடி போயிருங்க.
நான் வரமாட்டேன் அப்படிங்குது. நீ தம்பி வான்னு கூப்பிடுற. ஆளுடா, அது ஆறு 1500 ஆளுடா ஆளுடா மாடு வெட்டி விட்டது.
டோர் நீக்குங்க. டோர் நீக்குங்க. டோர் சார், டோர் நீக்குங்க. டோர் நீக்குங்க. தம்பி உள்ள விடு.
தம்பி உள்ள வந்து பிடிக்காதீங்க. சரி, இப்ப விட்டாத விட்டாத தம்பி விட்டாத.
மாட்டுக்காரர் இறங்கு. மாட்டுக்காரர் இறங்கு. மாட்டுக்காரர் கீழே
மாடு வெட்டி விட்டது.
டோர் க்ளோஸ் பண்ணுங்க.
தம்பி மாட்டுக்கார யாரும் வாழ பிடிக்க கூடாது. விருதுநகர் மாவட்டம் கூமாப்பட்டி ராகவன் பெருசுமாயா தொட்டு பார். டை டை ஆஜா ஆடா. மாடு தூக்கி போட்டு முழுத்துட்டு போயிருச்சு. மாடு வெட்டி விட்டது. கூமாப்பட்டியா ஆறு ஒரே பிடா. இல்ல 1500 போயிட்டீங்க.
சார் கீழே இறங்குங்க. முன்னாடி போயிருங்க. முன்னாடி போயிருங்க.
சுரேஷ் பிரஸ் மாடியா, சுரேஷ் பிரஸ் மாடு. ரவுண்டு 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 ஆடா டை டை சூப்பரா. எங்க விட்டாலும் செல்லுடா. மாடு வெட்டி விட்டது.
மாட்டுக்காரர் முன்னாடி போடுங்க.
திருப்பூர் மாவட்டத்தின் பேர் பாண்டியன். ஆறு ஆறு அவன்
டோர் நீக்குங்க. டோர் நீக்கி விடுங்க.
மாடு வெட்டி விடுது.
மாட்டுக்காரர் முன்னாடி போங்க சார்.
போடுறா போடுறான்னு இருக்கேன்.
போங்க, மாட்டுக்காரர் முன்னாடி போங்க.
மாடு வெட்டி விடுது.
டோர் திறந்து விடுங்க சார்.
அவர் அதிகாரி சொல்ற கேட்பா.
டோக்கன் கொடுங்க.
போகணும் தொட்டுட்டு போனா பிடியில திருப்தியில சொல்லி தம்பி. ஆனா ரோசாப்பு கொழுந்து மாடு வெட்டி
நீங்க முன்னாடி போயிருங்க. முன்னாடி போயிருங்க.
மாட்டை பிடிச்சா 2000 ரூபாய், போலீஸ் 2000.
மாட்டுக்காரர் இறங்கி முன்னாடி போங்க சார். கயிறு எடுங்க. கயிறு எடுங்க.
மாடு மாடு
கயிறு சுருட்டுங்க. ஏங்க அவங்க வழி விடுங்க. மாட்டுக்காரர் வழி விடுங்க. போங்க.
யார் குட்டி பையன் சட்டை புரட்டி
திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் சந்தனகர் கோயில் மாடு.
டோர் க்ளோஸ் பண்ணுங்க. டோர் க்ளோஸ் பண்ணுங்க. டோர் க்ளோஸ் பண்ணுங்க.
ஏய் மாட்டு அவங்க சார்.
நல்லா பண்ணுங்க
இந்த மாடு கூட வந்த உரிமையாளர்கள் கூட வந்தவங்க வெளியில போங்க தயவுசெய்து.
மாடு வெட்டி விடுது.
சார்.
பணப்பை
க்ளோஸ் பண்ணுங்க.
Tamilnadu Jallikattu
டோர் க்ளோஸ் பண்ணுங்க.
இந்த இதுதான் ப்ரோ, நம்மளே இறக்கி விட்டுறாங்க,
எச்சரிக்கை. ஆஜா ஆஜா சூப்பர் சூப்பர் சூப்பர்.
என்ன ப்ரோ? பாய் என்ன பாய்?
மாடு வெட்டி
மட்டும் கூட சொல்லுங்க.
நண்பர்கள் மாரியா சாப்பிடும்.
டோக்கன் கொடுங்க. டோக்கன் கொடுத்துருங்க.
மாடு வெட்டி விடுது.
டோக்கனை வாங்குங்க. டோர் திறந்து விடுங்க. முன்னாடி வாங்க.
பரிசு வாங்கினா வெளியில போலாம்.
மாடு
மாடு ரிட்டர்ன் ஆகுது. மாடு ரிட்டர்ன் ஆகுது. மாடு ரிட்டர்ன் ஆகுது. தம்பிகளா தயவுசெய்து வெளியே நடுவில் நின்றுட்டு இருக்காரு பாருங்க, ஒரு பச்சை துண்டு.
சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விடுது.
நீக்காதீங்க.
போடியா மாட்டின் நாமக்கல் மாவட்டம் தாண்டகொண்டபாளையம் போடியா மாடு வெட்டி விடுது.
என்ன ஒரு அநியாயம். கீழே இறங்குடா.
அட போங்க, அது எப்படி போவாங்க? நம்ம சொல்றத கண்டுக்கிறவே மாட்டீங்க. போங்க.
தம்பிகளா
Tamilnadu Jallikattu பேரவை திருச்சி
15
கேட்டுக்கொள்கிறோம்.
ஓடிப்போ ஓடிப்போ. ஒரே ஆள் புடி, ஒரே ஆள். அத்தா டை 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 நொறுக்குடா நொறுக்குடா. வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. ஏய் ஆள பிடிக்காதீங்க. அதே உத்தரவு. Super super super. ஆத்தா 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 நொறுக்குடா. திருப்பூர் ஆதரியா, திருப்பூர் அழகுமலை ஆதரவு, திருப்பூர் ஆதரவு. ஆறுவை ஓசியில ஓட்ட, ஓசியில ஓட்ட. தம்பி எச்சரிக்கை.
தம்பியா நீங்க வெளியே போலாம். நடுவுல அண்டா வச்சுக்கிட்டு நிக்கிறீங்க பாருங்க.
இந்த மாடுக்கு சிறப்பு பரிசாக சபரி கிளினிக் வழங்கும் ஒரு பட்டு சேரி.
தம்பி வெள்ளத்துண்டு வெள்ளத்துண்டு அண்டா வெளியே போலாம்.
ஆறு ஆறு சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விட்டது.
வெள்ளத்துண்டு அண்டா அண்டா வச்சுக்கிட்டு வெள்ளத்துண்டு போட்டுருங்க தம்பி, நீங்க வெளியே போலாம்.
Jallikattu நகர் ரமேஷ் நினைவாக
சார், கலெக்ஷன் பாயிண்ட்ல எல்லாருமே பேரிகார்டு மேல ஏறுறாங்க, அவங்களை கொஞ்சம் கட்டுப்படுத்துங்க.
Jallikattu நாயகன் ரமேஷ் நினைவாக
காவல்துறை நண்பர்கள் பேரிகார்டு மேல ஏறுற
சங்கராம் பொம்மை மாட்டின் பேர் அன்பு எக்ஸ்பிரஸ்.
பொதுமக்களை கொஞ்சம் அப்புறப்படுத்தி கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
நீங்க அப்ப க்ளோஸ் பண்ணுங்க, கொஞ்ச நேரம் ஒரு நிமிஷம் க்ளோஸ் பண்ணுங்க, அப்புறப்படுத்தி கொடுத்துறேன்.
ஒரு கதை சார்.
ஒரு நிமிஷம் கதவை சாத்துங்க.
வீரர்களே எச்சரிக்கை. ஆமா டை டை சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. நல்லா கட்டணும் தம்பி. நீ ஓட்டுறியா அது ஒண்ணு உங்களை ஓட்டான்னு பாத்துறோம். ஆத்தி நல்லா ஓட்டிட்டு போறேன். விட்டாத தம்பி, டவுசர் தம்பி விட்டாத. மாடு விட்டாதா?
டோர் நீக்குங்க, மாட்டுக்கார முன்னாடி போங்க, மாட்டுக்கார முன்னாடி போங்க, கொஞ்சம் வழி விடுங்க, மாட்டுக்காரருக்கு வழி விடுங்க, போங்க.
தம்பி இந்த டிஷர்ட் போட்டுருங்க தம்பி.
டை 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 நொறுங்குடா நொறுங்குடா. ஆத்தா ஆத்தா சூப்பர் சூப்பர். அந்த பையன் சண்டை பாரு. மாடு வெட்டி விட்டது. செம்பா அலாவுதீன் நினைவு குழு மாடு.
சார், இந்த மாடை முன்னாடி ஓட்டிட்டு வாங்க, ஓட்டி ஓட்டி வாங்க.
Super super. Tie ஒதுங்கடா லூசு போயில. மாடு வெட்டி விட்டது.
தட்டியில இருந்து கீழே இறங்குங்க சார்.
சட்டப்படி குத்தி போடுறான்.
எதுக்குங்க சார் இத்தனை பேர் நிக்கிறீங்க?
தம்பி நீங்க வெளியே போலாம்.
பண்ணுங்க,
காவல்துறை மாடு சட்டப்படி குத்தி போட்டு பாத்துக்க.
போங்க, முன்னாடி போங்க.
மாடு வெட்டி விட்டது.
தம்பி வெளியே போலாம். மாடு ரிட்டர்ன் ஆகி வருது பாரு.
சூப்பர் சூப்பரா.
ஓடு ஓடு ஓடு.
தூக்கி போட்டு அமுக்கிறியா? ஓட்டு ஓட்டு டவுன் கிழிஞ்சு ஓடுது.
சார், டோர் நீக்குங்க,
மாடு வெட்டி விட்டது. மாடு அவுத்தாச்சு சார்.
இந்த மாடு கூட வந்தாலும் மாடு வெளியே போயிருச்சு.
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
போங்க
அருமையான மாடு.
டோர் நீக்குங்க, டோர் நீக்குங்க சார்.
மாடு வெட்டி விட்டது.
போங்க, மாட்டுக்காரர் முன்னாடி போங்க சார்.
போலாம். பரிசு வாங்கினா போலாம்.
மாட்டுக்காரர் முன்னாடி போங்க.
ஒரே ஆள் படி.
வாங்க, லைன்ல வராங்க, மாடு
ஆறுடா. டை சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விட்டது.
வரிசையில வாங்க சார், மாட்டை கொண்டு வாங்க, வேகமா வாங்க, மாட்டை கொண்டு வாங்க.
எப்பா அந்த பேரிகார்டு மேல யாரும் வச்சா வச்சு
விளக்குங்களா?
எப்பா ஏய் உன் பின்னாடி மாடு ரெண்டு சண்டை போட்டு வந்துருப்பா.
டோர் நீக்குங்க, டோர் நீக்குங்க சார், டோர் நீக்குங்க சார். மாட்டுக்காரர் முன்னாடி வாங்க.
அங்க பாருங்க, அவர் அந்த மாடை பாருங்க. மாடு அவர் பின்னாடி ரெண்டு மாடு சண்டை போட்டு இருக்கு.
கொம்ப பிடிக்காத, மாடை பிடிக்காத, காலை கெட்டி போடப்படும். ஆறுடா. டை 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 நொறுக்குடா. ஓசியில ஓட்ட, ஓசியில ஓட்ட. என்ன ஆச்சு? போச்சுடா போச்சு. டிக்கில ஓட்டடா. ஒரே ஆளு. ஏய் அருமை வீரர்கள் எச்சரிக்கை எச்சரிக்கை. ஓசியில ஓட்ட. டேய் என்னடா இப்படி? ஒரே ஆள் தான். கொம்ப பிடிக்காதீங்க, மாடை பிடிக்கூடாது.
1 2 3 4 5 6 7 8 9 10. Maadu பிடி Maadu. ஏன்னா 1.5 டன் ஏறி அமுக்கணும் எங்கிட்ட தப்பு Maadu. அட வாடா குட்டி தம்பி, அட வா, வெற்றி பெற்றுட்டா வா. ஓடியா ஓடியா பரிசு வாங்கி.
சார் டோர் நீக்குங்க, டோர் நீங்க. மாட்டுக்காரங்க முன்னாடி போயிருங்க சார்,
ராஜராஜன் திருப்பூர் மாவட்டம் மாடு மாட்டின் பார்வையாளர் பிரபா டிவிஜிபி மேலூர் Maadu.
முன்னாடி போங்க, மாட்டுக்காரங்க முன்னாடி போங்க சார். சார் என்ன 10 பேர் வர்றீங்க, முன்னாடி போங்க சார்.
காதுல ரத்தம் வருது.
Maadu ஒட்டி வாங்க, ஒட்டி வாங்க சார், ஒட்டி வாங்க.
மாட்டின் பார்வையாளர் பிரபா கருப்பன் Maadu. சாமி Maadu.
வண்டிக்கு பின்னாடி நிக்கிறாங்க. வண்டிக்கு பின்னாடி 6 ஆளு 6 பேர் நிக்கிறாங்க பாருங்க.
தம்பி ஒரு ஒரு Maadu வெற்றி பெற்றது.
டோர் நீக்குங்க, டோரை நீக்குங்க, டோரை நீக்குங்க. மாட்டுக்காரங்க முன்னாடி போங்க சார், முன்னாடி போங்க. டோர் ஒட்டி
அந்த எக்ஸிட்ல இருக்க போலீஸ் உள்ள ஆளுகளை விட வேண்டாம்.
சூப்பர் சூப்பர். Maadu வெற்றி பெற்றது.
டோர் திறந்து விடுங்க, டோர் திறந்து விடுங்க. அண்ணா முன்னாடி
தமிழடா தமிழடா, ஓரப்படி ஓரப்படி. ஆளுடா ஆளுடா.
டோர் திறங்க, டோர் திறங்க, டோர் திறங்க,
தம்பி மாடு தம்பி, நீ தான் நல்லா இருக்க, Maadu நல்லா இல்ல. அன்பு அவர்களின் கோட்டை கருப்புசாமி Maadu. தம்பி மாட்டுக்கு குச்சி மிட்டாய் வைப்பாங்க.
டோரை க்ளோஸ் பண்ணுங்க,
அந்த Maadu ரிட்டர்ன் ஆகி வருது பாரு, ஒரு Maadu ரிட்டர்ன் ஆகி வருது பாரு.
சென்னை ஏபி பிரதர்ஸ் அன்பு அவர்களின் கோட்டை கருப்புசாமி Maadu.
ஒரு Maadu ரிட்டர்ன் ஆகி வருது, ஒரு Maadu ரிட்டர்ன் ஆகி வருது, Maadu ரிட்டர்ன் ஆகி வருது, Maadu ரிட்டர்ன்.
Maadu ரிட்டர்ன்டா, Maadu ரிட்டர்ன்டா. இந்த Maadu ஓடி முடியாது.
படுத்து கீழே படுத்துற வேண்டியதான்.
டோர் திறந்து விடுங்க, டோர் திறந்து
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
ஓடு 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 ஓடு.
விடுங்க சார், டோர் திறந்து விடுங்க, டோர் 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 திறந்து விடுங்க.
Maadu வெற்றி பெற்றது.
அண்ணா பேஜ் முடிஞ்சு.
இந்த Maadu டோர் க்ளோஸ் பண்ணுங்க.
திரு
இது க்ளோஸ் ஆகுது, இந்த பேட்ச் க்ளோஸ் ஆகுது.
வாடிப்பட்டி சேர்மன் பால்பாண்டி சிங்கமாடா சிங்கம்டா.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, கொஞ்சம் டோர் திறக்காதீங்க, வெயிட் பண்ணுங்க.
Maadu வெற்றி விட்டது. முடிஞ்சு முடிஞ்சு இந்த பேச்சு முடிஞ்சு.
அந்த பேட்ச் முடிஞ்சுன்னா.